எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆண்களுக்கான ஒரு ஸ்பெஷலான வீடியோ. அதாவது ஆண்கள் வந்து சின்ன வயசுலேருந்தே கைப்பழக்கத்தினாலேயோ இல்லை தவறான ஒரு பழக்கத்தினாலேயோ அடிமையாயிட்டு அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு, சரி அப்படியே மீண்டு வந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறம், அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி சின்ன வயசில் பண்ண தப்பு கல்யாணத்துக்கு அப்புறம் சரி பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த இல்லற சுகத்தில் திருப்தி இல்லாமல் இருக்கும். அதாவது அதிக நேரம் உடலுறவில் ஈடுபட முடியாது, ஒய்ஃபை திருப்திப்படுத்த முடியாது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நான் என்ன சொல்கிறது, மருந்து வாங்கிறதுக்கு என்கிட்ட பண காசு இல்லை சார் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படின்னு சொல்கிறேன். இது வந்து பூண்டு தான், நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பூண்டு தான். இது வந்து பார்த்திங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பூண்டு தான், சரிங்களா? வேறு எதுவும் கிடையாது. இது எப்படி ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நார்மலாக நம்ம அடுப்புலாம் இருக்குது தெரியுமா, அதாவது விறகு அடுப்பு. நார்மலாக விறகு அடுப்புலையோ இல்லை கேஸ் அடுப்பு எதில் வேணால் எனி திங் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க, சரிங்களா? கருகிடக்கூடாது, கருகாமல் சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்டு எடுத்துகிட்டு இது எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறேன். அதாவது ஒரு வேளைக்கு 3 பல்லு சாப்பிடுங்க. இந்த பல்லுனா இந்த ஒர்க்கு பாருங்கள், காலையில் சாப்பிட்டதுக்கப்புறமோ இல்லை வெறும் வயிற்றுலையோ எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி பல்லு, சரிங்களா? ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த மாதிரி பல் ஒரு 3 பல் ஒரு வேளைக்கு, சரிங்களா? 3 வேளை சாப்பிட்டுட்டு வாங்க. சாப்பிட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது பால் குடிங்க. அதாவது ஒரிஜினல் பாலாக பசும்பாலாவது குடிங்க. அப்படி இல்லைன்னா எல்லா பால் கம்பெனியிலையும் 6% ஃபேக்ட் வர பால் நிறைய கிடைக்குது. அந்த மாதிரி பாலை நீங்கள் குடிச்சிங்கன்னா, இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஆக இது உடனே சரியாயிடாது. இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு வரும். ஆண்மைக்கு மிக முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஓட்டம் தான், சரிங்களா? இதயத்திலிருந்து ஆணுறுப்புக்கு ரத்த ஓட்டம் வந்து கரெக்டாக ப்ராசஸ் ஆனால் மட்டும்தான் எழுச்சியோ தூண்டுதலோ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாங் டைம், அதாவது நீண்ட நேரம் கிடக்கிறதோ, நீண்ட நேரம் உடல் ஈடுபடுறதோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். ரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்னா டக்குன்னு என்னதான் எழுச்சி இருந்தாலும் விந்து வந்து டக்குன்னு அவுட் ஆகிடும், சரிங்களா? இந்த மாதிரி எனக்கு வந்து பணம் காசு கொடுத்து மருந்து வாங்குற அளவுக்கு வசதி இல்லை சார்ன்றவங்க இந்த மாதிரி பயன்படுத்திக்கோக்க, நல்ல ஒரு ரிசல்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா, இது பூண்டு வந்து எல்லாரும் சொல்கிறது என்னென்னா கேஸ் மட்டும்தான் ரிலீஃப் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வாயு மட்டும்தான் வெளியே வரும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காதீங்க. இது ரத்த ஓட்டத்தை சரி செய்யும். அதனால் பூண்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சரிங்களா? அதனால தான் அந்த காலத்தில் பூண்டு வந்து அதிகம் சாப்பிடுவாங்க. சரிங்களா? வேறு எதுவும் இல்லை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. என்னால் இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது, சாப்பிட முடியாது சார்ன்றவங்க கீழே காண்டாக்ட் டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் டீட்டெயில் தரேன். ஃபர்தராக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹெர்பல் மெடிசன் எது வேணுனாலும் நம்மக்கிட்ட இருக்குது, காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டு போயிடுங்களேன். இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பிடிக்காமலா பார்ப்பீங்க? பிடிச்சிருந்து தான் பார்ப்பீங்க. ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. ஓகேங்களா? ஓகே, thank you for வாட்சிங். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபும் போட்டு பண்ணிவிடுங்களேன். இந்த ரெட் கலர் பட்டன் அழுத்தி விட்ருங்க. கூடவே மஞ்சள் கலரில் ஒரு பெல் ஐக்கான் வருது பாருங்கள், அதுவும் அழுத்திட்டிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோ முதல் முதல் உங்களுக்கு தாங்க வந்து சேரும். ஓகேங்களா? ஓகே, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஓகே, thank you for வாட்சிங்.